Welcome to Karka Kasadara. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நம்ம போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கான கால்ஃபர் வந்திருக்குங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு வந்து அனைவரும் எதிர்பார்த்து இருந்த ஒரு தேர்வாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் எக்ஸாம் இருந்துச்சு. ஆமாம், இந்த வருஷம் வந்து பல்கான வேகன்சி, இந்த வருஷமும் பல்கான வேகன்சி அப்படின்னு தாங்க சொல்லலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் இன்ஸ்டியூட்டில் பிசி எக்ஸாமினேஷனுக்கான புத்தகம் மற்றும் test batch, அதே போல் ஆன்லைன் கிளாஸஸ் அவைலபிள், அதே போல் டெய்லி வந்து கிளாஸஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. புது பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களுக்கான முழு test batch வந்து அப் டு எக்ஸாம் முடிகிற வரைக்குமே வரும். இதில் வேகன்சி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8888 வேகன்சி இருக்குங்க. அந்த வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வழக்கம் போல் ஃபில்அப் பண்ண போகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் மூலம் தான் ஃபில்அப் பண்ண போகிறாங்க. இன்னையிலேருந்தே அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. விருப்பப்படுறவங்க இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் இதை பற்றி பல தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா எங்களோட எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தகவல்களை கேட்டுக்கலாம். அதே போல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் போன்ற தகவல்கள் தெரியணும் அப்படின்னா எங்களோட பழைய வீடியோஸ் வந்து எடுத்து பாருங்கள். அதே போல் சைக்காலஜி பற்றி தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களோட சைக்காலஜி வீடியோஸும் பாருங்கள். நன்றி. இந்த தேர்வை வந்து அனைவரும் வெற்றி தேர்வாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.